அன்பை போதிக்கும் ஆன்மீக உலகில் அன்பே வடிவானவர். இறையருள் தேடும் இதயங்களுக்கெல்லாம் நல்ல குருவானவர். நாடி வரும் அன்பர்களுக்கெல்லாம் தாயவர். அப்பழுக்கில்லா தவ வாழ்க்கை வாழும் தூயவர். சிறந்த பேச்சாளர், சைவத்தின் பாரம்பரிய பயிற்சியாளர். நம் அன்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய டாக்டர் Rajasekara sivachariyar அவர்கள் மத்திய அரசின் செம்மொழி நிறுவனத்தின் ஆய்வு திட்டத்தின் வழி ஆசாரக்கோவை, ஏலாதி, முதுமொழி காஞ்சி, பழமொழி நானூறு ஆகிய தமிழ் நூல்களை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இவை தவிர தமிழ் மற்றும் சமஸ்கிருதத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றிய மேதை இவர். தொன்மையான ஓலைச்சுவடிகளை கண்டறிந்து அவற்றை புத்தகங்களாக வெளியிடுவதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அதில் ஒன்றுதான் சர்வரோக நிவாரணி. இந்நூல் சென்னை பல்கலைக்கழகத்தின் சைவ சித்தாந்த துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. அத்தனைக்கும் மேலாக நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சிவரகசியம், திருமந்திரம், சிவபுராணம் ஆகிய தலைப்புகளில் தன் சொல் வன்மையால் ஆன்மீக அமுதத்தினை அள்ளி அள்ளி வழங்கியவர். அத்தனைக்கும் மணிமகுடம் போல் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் மாபெரும் வெற்றி நிகழ்ச்சியான ஆயிரம் பெயர்கள் ஆயிரம் பலன்கள் எனும் அற்புத நிகழ்ச்சியின் வழியே ஆயிரம் பகுதிகளை தொட்ட ஆயிரத்தில் ஒருவர் இவர்.
Lalitha Sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆயிரமாவது நாமாவளி லலிதாம்பிகா.
ஶ்ரீஶிவா ஶிவஶக்த்யைக்யரூபிணீ லலிதாம்பிகா.
இந்நிகழ்ச்சி அன்பர்களின் அன்றாட வாழ்வில் ஓர் அங்கமாகி போனதே இவரின் திறமைக்கும் அருமைக்கும் சான்றாகும். இன்னும் பல பல அறப்பணி, இறைப்பணி ஆகியவற்றை மேற்கொண்டு ஓய்வில்லாமல் பயணித்துக் கொண்டே இருக்கும் டாக்டர் Rajasekara sivachariyar அவர்களை பாராட்டி கௌரவிப்பதில் பெருமிதம் கொள்கிறது உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.